திருமணமானவங்க, ஆக போறவங்க, சுகர் அண்ட் வயோதிகத்தால் இல்லற வாழ்க்கையில நிம்மதி இழந்தவங்க, குழந்தையின்மை, இது எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரே தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா Maa Naturals presents Mister Perfect Extra Gold. உலகத்திலேயே முத முறையாக 26 வகையான இயற்கை மூலிகைகளால் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு பவுடர் ஃபார்மட்லான ப்ராடக்ட் தான் இது. தமிழகம் உட்பட 13 நாடுகளில் கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டி இதுக்கு இருக்கு. 1 லட்சத்துக்கும் அதிகமான ஹாப்பி ஃபேமிலிஸ் அண்ட் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே பல பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக மாறி இருக்காங்க. இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டான இதை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ஸ்க்கு டயல் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick Mayakumar. Malaysia வில் இந்தியாவிலிருந்து போன ஒரு டூரிஸ்ட்டுங்க, அவங்க ஒரு சிங்க் ஹோலில் விழுந்து இது வரைக்கும் மீட்கப்படலை. இந்தியாவில் நடக்கிற பல விஷயங்கள் சார்ந்து நம்ம ஃபுல்லாக அப்டேட்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஒரு செய்தி பெருசாக எந்த பிளாட்ஃபார்ம்லேயும் வந்த மாதிரி தெரியல. அப்பேற்பட்ட விஷயத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். இது ஒரு லேடி போயிட்டுருக்காங்களே, ஒரு பேக்கை தோளில் மாட்டிக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னா மலேசிய தலைநகர் கோலாலம்பூர் இருக்குல்ல, அங்கே இருக்க ஜலான் மஸ்ஜித் இந்தியா அப்படின்ற பகுதிங்க. அங்கே இருக்க மலாயன் மேன்ஷனுக்கு எதிரில் தான் இவங்க நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி தான் அமைக்கப்பட்டிருக்கும். நம்ம ஊரில் இருக்கும் பார்த்தீங்களா இந்த பாதாள சாக்கடை சார்ந்த சில விஷயங்கள், இதே போல் ஸ்ட்ரக்சர் தான் இந்த சர்ஃபேஸுக்கு கீழே கிரவுண்ட்லேயே இருக்குது. நடந்து போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க பேர் விஜயலட்சுமி, 48 வயதானவங்க. நம்ம ஆந்திரா இருக்குல்ல, அதை பூர்வீகமாக கொண்டவங்க. இவங்க தான் மலேசியாவுக்கு டூர் போயிருந்தாங்க ஃபேமிலியோடு. நடந்து போயிட்டு இருந்த இவங்க இது வரைக்கும் ஓகேங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த ரெண்டு பேர் இருக்காங்களே, இவங்க அப்படியே இந்த பக்கம் தாண்டி போயிடுவாங்க. ஆனால் இந்த அம்மா மட்டும் இந்த உட்காந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த முகடு கிட்ட வருவாங்க. அப்படி வந்த உடனே திடீர்னு ஒரு பள்ளம் ஏற்படுது, அப்படியே தொப்பு கட்டின்னு உள்ளே போகிறாங்க. அங்கிருந்த எல்லாருமே பேனிக்கு. ஏன்னா கொஞ்சம் மிஸ் ஆகிருந்தால் இவங்களும் உள்ளே போயிருக்கணும், இங்கே அமர்ந்திருக்காங்களே அவங்களும் உள்ளே விழுந்திருக்கணும். ஆனால் இந்த அம்மா மட்டும் அங்கே விழுந்துட்டுருக்காங்க. விழுந்துட்டுருக்காங்கன்னு சொல்கிறத விட ஏற்பட்ட பள்ளம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இவங்க விழுந்தாங்கன்னு தான் சொல்லணும். கடந்த 23ஆம் தேதி இந்த விஷயம் நடக்குது. 26 அடி ஆழம் கொண்ட இந்த டீப் சிங்கோலில் தான் இப்போ அந்த அம்மா இருக்காங்க. ஆனால் எக்ஸாக்டாக இந்த இடத்துல தான் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஆன்சரே கிடைக்கல. ஏன்னா நேரில் பார்த்தோம்னா பதட்டத்தோடு சொல்கிறாங்க, எங்க என்ன ஆச்சுன்னே தெரிலங்க, ஒரு செகண்ட் அந்த அம்மா அப்படியே உள்ளே போயிட்டாங்க, நாங்களும் அங்கே உள்ளே போயிருக்க வேண்டியது எப்படியோ தப்பிச்சிட்டோன்னு அவங்க ஒரு மாதிரி பதட்டத்தோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களோட நிலைமை என்ன அப்படின்றத கேட்டிங்கன்னா malaysia முழுக்க இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பதில் இன்னும் கிடைச்ச பாடு இல்லை. இந்த sinkhole அப்படின்னா என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம கான்டென்ட்ல ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவோம். இந்த தரையோட மேற்பரப்பு இருக்குல்ல, இதோட அடுக்கு திடீர்னு இடிஞ்சு விழும். இடிஞ்சு விழறப்ப உருவாகுது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் sinkhole அப்படின்னு சொல்லுவோம். இது எதுக்காக நடக்குதுன்னா, இந்த கார்பனேட் ராக்ஸ் இருக்குல்ல, சில கெமிக்கல் தாக்கங்கள் ஏற்படும். ஸோ இதன் காரணமாக கிரியேட் ஆகிறது தான் இந்த sinkhole. இது மலேசியாவில் மட்டும் நடக்கிற இன்சிடெண்ட்டாக நினைக்காதீங்க. உலகம் முழுக்க இப்போ sinkhole கிரியேஷன் தான் அடிக்கடி நடந்துட்டு இருக்கும். நம்ம சென்னையில் நடந்துச்சேங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, இந்த ரோட்லாம் திடீர்னு பொழந்துக்கிறது. இது போல விஷயம் இந்த ட்ரைனேஜ் சிஸ்டத்துக்கு மேலே நடக்குதுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நிலைமை எந்த அளவுக்கு மோசமாகலான்னு சொல்லிட்டு. ஏன்னா அண்டர் கிரவுண்டில் நிலையான ஒரு சர்ஃபேஸ் இருக்காது. ஃபுல்லாக அந்த கழிவு நீரில் அடிச்சுட்டு போகிற ஃப்ளோ இருக்குல்ல, அதோட வேகம் பயங்கரமாக இருக்கும். மழைலாம் பெஞ்சிடுச்சுனாக்கா அது வேகம் இன்னும் அதிகமாக இருக்கும். இது ஒரு பள்ளம் பெருசாக தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் அந்த அம்மா விழுந்த அந்த sinkhole. இதை சுற்றி நிற்கிற எல்லா ரெஸ்கியூ டீமில் இருக்கிறவங்களும் க்ளூலெஸ்ஸாக இருக்காங்க. ஏன்னா மற்ற இடங்கள்லாம் பரவாயில்ல, எப்படியாவது அவங்க லொக்கேட் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இங்கே ஒருத்தவங்க விடுறாங்கன்னா இவங்க அந்த இடத்துல இருக்க வாய்ப்பு கிடையாது, அடிச்சுட்டு போகப்படுவாங்க. அவங்க எந்த இடத்துல அடிச்சுட்டு போகப்பட்டிருக்காங்கன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு பல நாட்கள் ஆகிடும். அவ்வளோ நாட்கள் வரைக்கும் உள்ளே இருக்கவங்க உயிர் பழைச்சிருக்கிறது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம் தான். சொல்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது, ஆனால் உண்மை அதுதான். போலீஸ் அஃபிஷியல்ஸ் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விஜயலட்சுமி இருக்காங்களே, அவங்க மலேசியாவுக்கு 2 மாதங்கள் வரைக்கும் தங்கிட்டு போகலாம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்களாம். விஜயலட்சுமி ப்ளஸ் அவங்களோட கணவர், அப்புறம் அவங்களோட பையன், நண்பர்கள்னு இத்தனை பேரும் வந்திருக்காங்க. இதில் இந்த அம்மா மட்டும்தான் ஏதோ ஷாப்பிங் ஏதோ முடிச்சுட்டு நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க போல இருக்கு. அவங்க கூட நல்ல வேளை ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் இல்லை, அந்த அம்மா தனியாக நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. ஸோ விழுந்த இவங்களை மீட்கிற பணி தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. நாங்கள் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கிறதா மலேசியன் போலீஸ் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு அருகில் இந்த மேன் ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸில் இருக்குது, அதாவது இந்த லொக்கேஷன் இருக்குல்ல, அந்த sinkhole ஏற்பட்ட இடம், அதுலேருந்து 100 மீட்டர்ஸ் தொலைவுக்குள்ளே இருக்க மேன் ஹோல்ஸில் ஒவ்வொரு ஃபயர்மேனும் இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட டயமீட்டர் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஒரு நேரத்தில் ஒருத்தர் உள்ளே போயிட்டு வர முடியும், அவ்வளோதான். ஸோ இன்னொருத்தரை அதே நேரத்தில் அதே மேன்ஹோலில் இறக்கவே முடியாது. ஸோ இதனால் மீட்பு பணியில் தாமதம் ஏற்படுறத ஒரு பக்கம் சொன்னாலும் இன்னொரு பக்கம் நம்ம இன்னொரு விஷயத்தை யோசிச்சே ஆகணும். இவங்களை மீட்க போகிற முயற்சினப்போ யாராவது உள்ளே சிக்கிட்டாங்கன்னா அவங்கள மீட்கிறதுக்கு இன்னொரு டீம் வரணும். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா இது. கிட்டத்தட்ட ஒரு 6 மேன்ஹோல்ஸை இந்த மலேசியன் போலீஸ் ஃபைன் பண்ணியிருக்காங்க. அந்த 6 மேன்ஹோல்ஸ் கிட்ட இந்த ரெஸ்கியூ டீமில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தராக உள்ளே இறங்குறாங்க. இந்த ஃபயர்மேன்லாம் இந்த இறங்குறவங்களாம் அங்கே சுற்றி நிற்கிற மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, ஒருத்தராவது நல்ல செய்தியை கொண்டு வருவாங்க, அந்த அம்மாவை லொக்கேட் பண்ணிட்டோம் அப்படின்ற நல்ல செய்தி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. பட் இந்த செகண்ட் வரைக்கும் கிடைக்கல அந்த நல்ல செய்தி. உள்ளே இறங்கிட்டு மேலே வர எல்லாருமே சொல்கிற விஷயம் கிடைக்கலங்க, என்ன ஆனாங்கன்னே தெரியல, இந்த இடம் அந்த அளவுக்கு ஒரு மாதிரி இருக்குது, எங்களால் ஃபைன் பண்ண முடியலன்னு ஒவ்வொருத்தராக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக Malaysian fire and rescue department இருக்குல்ல, இதை சேர்ந்தவங்க இந்த பகுதியை இன்ஸ்பெக்ட் பண்ணாங்க. இன்ஸ்பெக்ட் பண்ண கையோடு பாசிபிள்ன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான், இம்பாசிபிள் டாஸ்க்கு தான் இது. ஏன்னா ஒரு இடத்துல மட்டும் நிலையாக இருந்தாங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம், பட் அந்த ஃப்ளோவில் எங்கேயாச்சும் அவங்க மிஸ் ஆயிருந்தாங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் எங்களால் முடிஞ்ச வேலையை செய்கிறோன்னு இந்த அளவுக்கு எல்லாருமே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நைட்டு பகல்னு பார்க்கலங்க, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த எக்ஸ்கவேட்டர் இருக்குல்ல, இதை வச்சு இந்த டெப்ரிஸ்லாம் ரிமூவ் பண்ணுற வேலையை அங்கே பெருசாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த பள்ளத்தை விரிவுபடுத்துகிறாங்க, பெருசாக்கி பெருசாக்கி பக்கவாட்டு பகுதிகளை பெருசாக்கி அங்கேருந்து ஏதாவது நம்மளால் ஃபைன் பண்ண முடியுமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்காக எக்ஸ்கவேட்டர்ஸ் வரவழைக்கப்பட்டு இந்த டெப்ரிஸ் இருக்கு பாருங்க, ஃபுல்லாக எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறாங்க. ஆனால் இவ்வளோ தூரம் பண்ணியும் இன்னும் சரியான பதில் அப்படின்றது கிடைக்கவே இல்லை. குழப்பகரமான மனநிலையில தான் அங்கே இருக்க ரெஸ்கியூ டீமில் இருக்கவங்களும் இருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் தான் KL police சீஃபான ருஸ்டி. இவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, strong underground water current இந்த ஏரியான்னு சொல்கிறாருங்க. சமீபத்தில் தான் கனமழை வேற பெஞ்சிருக்கான். ஏற்கனவே ரெண்டு மிக முக்கியமான ஏரிகள் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்கான். ஸோ மேலே மட்டும் மழையால் இம்பாக்ட் இருக்காது, அந்த மழை நீர் ஃபுல்லாக கீழே ட்ரைனேஜாக இருந்தாலும் ஓடிக்கிட்டு இருக்கோம். அங்கே தான் அந்த அம்மா இருக்காங்கன்றக்கப்ப எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு கண்டுபிடிக்கிறது. ஸோ எங்களால் அதனால தாங்க இந்த டாஸ்க்கை இம்பாசிபிள்னு சொல்ல முடியுது. ஏன்னா அவங்க எங்கேயாவது அடிச்சுட்டு போகப்பட்டிருந்தாங்கன்னா அந்த ஃப்ளோவோட ஸ்பீடில் நாங்கள் இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்னு தெரியல, க்ளூலெஸ்ன்னு போலீஸ் வரைக்குமே இதை ஓப்பனாக ஒத்துக்கிறாங்க. விஜய் அவர்கள் இருக்காங்களா, விஜயலட்சுமி, இவங்களை காப்பாற்றுறதுக்கு மாற்று யோசனைகள் எங்கள் கைவசம் இருக்குது. அதில் மிக முக்கியமாக சொல்லணும்னா, இந்த டவுன் பைப்ஸ் ஆர் ட்ரைன்ஸ் இருக்குல்ல, இதை ஷட் டவுன் பண்ணுறது. இதை பண்ண என்ன ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் ஏற்படும் பார்த்தீங்கன்னா, வெள்ளப்பெருக்கு இருக்குல்ல, அது சடனாக ஏற்படும்ன்றாங்க. ஃப்ளாஷ் ஃப்ளட்டை அங்கே இருக்க மக்கள் ஃபேஸ் பண்ண நேரிடும். நாங்கள் மட்டும் ஃபுல்லாக ஷட் டவுன் பண்ணிட்டோம்னாக்கா, ஸோ ஷட் டவுனும் பண்ணக்கூடாது, அந்த அம்மாவே தேடி கண்டுபிடிக்கணும்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. போன வருஷம் கூட இதே ஏரியாவில் மண் சரிவு ஏற்பட்ட ஆபத்து இருந்திருக்கான். இது அப்போவே இந்த கவர்மெண்ட் கணிச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஃபுல்லாக அதை சரி பண்ணுற வேலையை செஞ்சுருக்காங்க, செஞ்சு முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மண் சரிவு சார்ந்த அபாயம் அங்கே இல்லாமல் போயிருக்கான். இப்போ கட் பண்ணி இந்த வருஷம் வந்தீங்கன்னா இதே எக்ஸாக்டான இடத்துல எப்படி நடந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி சீர் பண்ணவங்க சரியாக பண்ணாங்களான்னு தெரியல, அதை இன்ஸ்பெக்ட் பண்ணவங்களும் சரியாக பண்ணாங்களான்னு தெரியல. முன்னெச்சரிக்கையாக இப்போ என்ன பண்ணுறாங்களா, இந்த சிங்கோலை சுற்றி இருக்க கடைகள் இருக்குல்ல, அதில் பெரும்பாலான கடைகளை அடைக்க உத்தரவிட்டாங்க. ஏன்னா இந்த இடத்துல இப்போ ஃபுல்லாக இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன் போயிட்டுருக்கு, தோண்டுதல் பணி வேற போயிட்டுருக்கு. இது இன்னும் விரிவடைஞ்சு கடைகள் உள்ளே போகிற ஆபத்து கூட ஏற்படலாம். அதனால இப்போதைக்கு கடைகளை மூடிட்டு எல்லாம் உயிரை பாதுகாத்துங்கன்னு அங்கே இருக்க ரெஸ்கியூ டீம்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்களாம். ஸோ பெரும்பாலான கடைகள் மூடப்பட்டிருக்கு, சில கடைகள் மட்டும் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப கொடுமையான காட்சிங்க. அழுதுட்டு இருக்காங்கல்ல, இவங்க தான் அந்த அம்மா கூட வந்தவங்க. அங்கே இருக்க போலீஸ் அஃபிஷியல்ஸ்லாம் அவங்கள போயிட்டு ஆறுதல் கொடுக்குறாங்க, முடியவங்க நம்மளால கண்டுபிடிச்சிடலாம், நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்கன்னு. ஆனால் கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன்னா நமக்கு இது வெறும் செய்தி, ஆனால் அந்த குடும்பத்துக்கு இது மிகப்பெரிய வலி. பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க அழுதபடியாங்க, நாங்கள் சந்தோஷமா இருக்கலாம் தாங்க இங்கே வந்தோம், ஆனால் இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கும் நாங்கள் நினச்சி கூட பார்க்கலன்னு அந்த குடும்பம் அப்படி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கு. குடும்பம் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த மலேசியன் மக்களும் இப்போ இந்த அம்மா மீட்கப்படணும், உயிரோடு மீட்கப்படணும் தான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
விஜயலட்சுமியோட மூத்த மகன் இவர் அழுததெல்லாம் பார்க்கணுமே, கெஞ்சிராப்புல லிட்டரலா, ப்ளீஸ் என்னோட அம்மாவை தயவு செஞ்சு காப்பாற்றி கொடுங்க, அவங்க இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, எப்படியாவது அவங்க உயிரோடு மீட்டு கொடுங்கன்னு அந்த பையன் அப்படி கதறிக்கிட்டு இருக்காருங்க. மொதல் 17 மணி நேரம் நடந்த இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன் இருக்குல்ல, இதில் ஒரே ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் என்ன தெரியுமா? அந்த அம்மா பயன்படுத்தின காலணிகள் இருக்கு பாருங்க, அது மட்டும்தான் கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு 17 மணி நேரம் ரெஸ்கியூவில். இன்னும் அந்த அம்மா எங்கே இருக்காங்க என்ன ஆனாங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் ஒரே ஒரு ஆறுதல் செய்தி கூட என்ன தெரியுமா வந்திருக்கு, அந்த சிங்கோலில் அந்த அம்மா மட்டும் தான் விழுந்திருக்காங்க, வேற யாரும் விடலைன்ற விஷயத்தையும் அஃபிஷியல்ஸ் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த நேரத்தில் IWK இவங்களோட ஸ்டேட்மெண்ட்டையும் நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், அதுவும் வெளியே வந்திருக்கு. ஆக்சுவலாக இவங்க தான் இண்டாக் வாட்டர் கன்சார்டியம், இந்த நீர்ஃப்ளோ சார்ந்த எல்லா விஷயங்களையும் இந்த ட்ரைனேஜ் அது எல்லாத்தையும் முடிவெடுக்கிற தார்மீக பொறுப்பு இவங்க கிட்ட தான் இருக்குது. அப்பேற்பட்ட இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 7 kilometre sewage line between Masjid India and Pantai Dalam, இதுக்காக தான் அந்த இடங்கள்ல ஃபுல்லாக மேன் ஹோல்ஸ் அமைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த பெண்ணை நாங்கள் மீட்கிறதுக்காக எல்லா ஒத்துழைப்பையும் தர்றதுக்கு தயாராக இருக்கோம், ஆல்ரெடி தந்துக்கிட்டு இருக்கோம். போன வருஷம் கூட இப்படி திடீர் பள்ளம் ஏற்பட்டுச்சு. அந்த நேரத்தில் இது போல் துரதிருஷ்டமான நிகழ்வு நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா யாருக்கும் எந்த காயமும் ஏற்படலை, நாங்கள் அதை ஒரு சமிங்கா மட்டும் பார்த்துட்டு எல்லாத்தையும் சரி பண்ண ஆரம்பிச்சோன்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் சரி பண்ணியிருந்தாங்கன்னா, எல்லாத்தையும் சீரமைச்சு வச்சுருந்தாங்கன்னா அப்புறம் எப்படிங்க இது நடந்திருக்கு? ஸோ மெத்தனம் இந்த இடத்துல கீ ரோல் ப்ளே பண்ணியிருக்கா என்ன? இந்த கோலாலம்பூரோட மேயரான டட்டுக் சரி மைமுனா இவங்க நேரில் வந்து இந்த ஒட்டுமொத்த பகுதியவும் பார்வையிட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு மலேசியன் சிட்டிசன் சார்ந்த ஒரு விஷயம் இது போல் நடக்குதுன்னா அந்த நாட்டுக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஒரு இந்தியன் சிட்டிசனுக்கு இது போல் மலேசியாவில் நடந்திருக்குன்னா ஒட்டுமொத்த உலகமும் திரும்பி பார்க்கும், அந்த அம்மாவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு. இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவங்க இருக்காங்களே, அவங்க விவரிக்கிறதெல்லாம் இன்னொரு முறை நம்ம நெஞ்ச பதற வச்சிரும், அப்படி இருக்கு. சில செகண்ட்ஸ் தாங்க இருக்கும், அதுக்குள்ளே எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. அதாவது அந்த அம்மா கூட நடந்து போனாங்களே பக்கவாட்டு பகுதிகளில், அவங்கெல்லாம் சொல்கிற விஷயம், என்னோட பக்கத்தில் தான் அந்த அம்மா நடந்து வந்துட்டு இருந்தாங்க, திடீர்னு பூமிக்குள்ளே அவங்க புதஞ்சதை என் ரெண்டு கண்களால் பார்த்தேன். என்னால் அந்த காட்சியை நம்பவே முடியல, என்ன நடக்குது என்னை சுற்றின்னு புரிஞ்சிக்கவே முடியல என்னால். எனக்கு அந்த காட்சியை பார்த்த பிற்பாடு சோறு தண்ணி இறங்கவே இல்லை. அந்த அளவுக்கு நான் உச்சகட்ட அதிர்ச்சிக்கு போயிட்டேன், உறக்கமே இல்லை. நான் பார்த்த இதே காட்சியை தான் அங்கிருந்த மற்றவங்களும் பார்த்தாங்க. அவங்க மனநிலை என்னால் புரிஞ்சிக்க முடியறதா அவங்க சொல்லியிருந்தாங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஒவ்வொரு நாடுகளுக்கும் நம்பி வராங்க பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்லாம், அவங்கள காக்க வேண்டிய தலையாய கடமை அந்தந்த நாட்டு அரசாங்கங்களுக்கு இருக்குது. மலேசிய அரசு இவ்வளோ அலட்சியமாக இருந்துட்டாங்க அப்படின்னு நான் குற்றச்சாட்டு சுமத்த விரும்பலை. ஏன்னா எந்த ஒரு நாடும் அவங்களோட டூரிஸ்ட்டை ஃபுல்லாக நம்பி பாதுகாக்க தான் செய்வாங்களே தவிர அவங்க உயிர் போகிறதுக்கு அவங்க காரணமாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த sinkhole ஏற்படுறது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, இதுக்கு முன்னாடி நடந்திருக்குல்ல. அதுக்கப்புறம் என்ன ரெகுலேஷன்ஸை மலேசிய அரசு எடுத்துச்சு? ஏன்னா அந்த ரெகுலேஷன் ப்ராப்பராக இருக்கும் பட்சத்தில் இது போல் கோர விபத்து நடந்திருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. அப்படின்னா 100 அதிகாரிகள் இருக்க இடத்துல 1-2 அதிகாரிகள் அலட்சியமாக செயல்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
இந்த இடம் ப்ராப்பராக பர்ஃபெக்டாக இருக்குன்னு யார் ரிப்போர்ட்டை கொடுத்தது கவர்மெண்ட்டுக்கு? அந்த ரிப்போர்ட்டில் இருக்க உண்மைத்தன்மை என்ன? இது எல்லாத்தையும் இப்போ மீளாய்வு செய்யணும். இப்போ நடந்திருக்கிறது ஒரு சம்பவம், இது மாதிரி தொடர்ந்து இது போல் நடக்காதுன்னு யார் கேரண்டி கொடுப்பா? இது மலேசிய அரசு சார்ந்து நாம வைக்கிற ஒரு தாழ்வான வேண்டுகோள் தான். ஸோ இதுக்கப்புறமா அந்த இடத்துல எந்த விதமான துரதிருஷ்டமான நிகழ்வுகளும் நடக்காமல் இருக்கணும்னா அவங்க இப்போ விழிச்சுக்கிறது நல்லது. இந்த நேரத்தில் நம்மளால் என்னங்க பண்ண முடியும்? பெருசாக பிரார்த்தனை மட்டும்தான். அந்த அம்மாவை உயிரோடு மீட்டு கொண்டு வரணும்னு எல்லாருமே கடவுளை பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.